Welcome to our channel. இந்த வீடியோவில் T N S T C driver cum conductor exam, Madras High Court eighth level எக்ஸாமுக்கெல்லாம் வரக்கூடிய பொது அறிவு வினாக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோவில் ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ்க்கு உங்களால் எவ்வளோ மார்க்ஸ் எடுக்க முடியுது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இந்த கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஓகே, தமிழ்நாட்டில் தற்போது எத்தனை மாவட்டங்கள் இருக்கிறது? ஃபியூ செகண்ட்ஸ் டைம் தர ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். மொத்தம் இப்போ எத்தனை மாவட்டங்கள் இருக்குது தமிழ்நாட்டில்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. இதில் கடைசியாக எந்த மாவட்டம் வந்து பிரித்தாங்க அப்படின்னா மயிலாடுதுறை மாவட்டம். நாகப்பட்டினத்தில் சேர்ந்திருந்தது, அதை வந்து தனியாக பிரித்தாங்க. மயிலாடுதுறை மாவட்டம் தான் கடைசியாக பிரிக்கப்பட்ட மாவட்டம். ஸோ டோட்டலாக இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் முப்பத்தி எட்டு. இது போல் கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக வரும், தெரிஞ்சு வச்சுக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி யார்? ஆக்சுவலாக இது வந்து ஓல்டு கொஸ்டின் பேப்பர், அதனால அவர் பேர் இப்போ இருக்காது. நானே உங்களுக்கு ஆன்சர் சொல்லிடுறேன். கே ஆர் ஸ்ரீராம். சென்னை உயர்நீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி யார் அப்படின்னா கே ஆர் ஸ்ரீராம். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எத்தனை மாதங்களில் இருபத்தெட்டு நாட்கள் இருக்கிறது? பன்னெண்டு மாதங்கள்லையும் இருபத்தெட்டு நாட்கள் இருக்கிறது. என்னன்னா இப்போ நீங்கள் வந்து இந்த ஒன்றுன்னு சூஸ் பண்ணக்கூடாது. அவங்க வந்து எத்தனை மாதத்தில் இருபத்தெட்டு நாட்கள் மட்டும் உள்ளதுன்னு கேட்கல. நம்ம அந்த பிப்ரவரியை நினச்சிக்கிட்டு ஒன்றுன்னு சூஸ் பண்ணக்கூடாது. எல்லா பன்னெண்டு மாதத்துலேயுமே எத்தனை நாட்கள் இருக்குது? இருபத்தெட்டு நாட்கள் இருக்கிறது. அப்போ இதற்குரிய விடை, சரியான விடை எதுனா பன்னிரெண்டு. மனிதன் வாழ தேவையான வாயு எது? ஆக்சிஜன். நம்ம சுவாசிக்கிற வாயு ஆக்சிஜன். உலகின் மிகப்பெரிய பீடபூமி எது? திபெத்திய பீடபூமி. கீழ்கண்ட வரிசையில் கடைசியில் வரும் எண் எது? இது எண், இது கீழ்கண்ட. இதற்கான விடை நூற்றி நாற்பத்தி நாலு. என்னென்னா நூற்றி எட்டுலேருந்து ஒன்பதை கூட்டினா உங்களுக்கு நூற்றி பதினேழு, திரும்ப இங்கே ஒன்பதை கூட்டினா நூற்றி இருபத்தி ஆறு, அதே போல் ஒன்பது தான் ஆட் ஆயிருக்கு. அப்போ நூற்றி முப்பத்தஞ்சோட ஒன்பதை வந்து ப்ளஸ் பண்ணால் உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும்? நூற்றி நாற்பத்தி நாலு. ஈஃபில் டவர் எந்த நாட்டில் இருக்கிறது?
பிரான்ஸ். இந்திய குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? ஐந்து ஆண்டுகள். இந்தியாவின் கோதுமை களஞ்சியம் எது? பஞ்சாப். பஞ்சாப் சைட்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் உணவே பார்த்தீங்கன்னா அந்த சப்பாத்தி தான். அது சப்பாத்தி வந்து அவங்க எப்படி மேக்கப் பண்ணுவாங்கன்னா ஒரு பானையிலே சுட்டு தருவாங்க. அதுதான் அங்கே ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு மாதிரி கொடுப்பாங்க. ஸோ பஞ்சாபில் மேக்சிமம் விளையக்கூடியது அந்த கோதுமை. அதனால தான் இந்தியாவின் கோதுமை களஞ்சியம் பஞ்சாப். தமிழகத்தின் நுழைவாயில் என்று அழைக்கப்படுவது? தூத்துக்குடி. தமிழகத்தின் நுழைவாயில் என்று அழைக்கப்படுவது தூத்துக்குடி. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எது? இது தொடர்ந்து வீடியோவில் பார்த்துட்டே இருக்கோம். கோயம்புத்தூர். குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் ஊர் எது? சிவகாசி. இந்தியா எப்போது குடியரசு நாடானது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தமிழகத்திற்கும் கர்நாடகத்திற்கும் இடையே எந்த நதி சம்பந்தமாக பிரச்சனை இருக்கிறது? காவிரி. ஈரப்பதத்தை அதிக நாட்கள் தேக்கி வைக்கும் மண் எது? கரிசல் மண். உலகின் மிகப்பெரிய கண்டம் எது? ஆசியா. மிகப்பெரிய கண்டம் ஆசியா. மின்விளக்கை கண்டுபிடித்தவர் யார்? Thomas Alva Edison. இவர் தான் மின் விளக்கை கண்டுபிடித்தவர். நியூட்டன் என்ன கண்டுபிடிச்சார் அப்படின்னா புவியீர்ப்பு விசை, சர் ஐசக் நியூட்டன். நரிமணத்தின் புகழுக்கு காரணம் பெட்ரோலியம். மணிமுத்தாறு அணைக்கட்டு எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது?
தாமிரபரணி. ஒரு கிலோ மாம்பழம் ரூபாய் அறுபது, ஒரு கிலோ திராட்சை எண்பத்தி எட்டு ரூபா, ஒரு கிலோ சாத்துக்குடி முப்பத்தி நாலு ரூபா. ஒரு நபர் நாலு கிலோ மாம்பழம், ஆறு கிலோ திராட்சை, ஏழு கிலோ சாத்துக்குடி வாங்கி கொண்டு கடைக்காரரிடம் ரூபாய் இரண்டாயிரம் கொடுக்கிறார். கடைக்காரர் கொடுக்க வேண்டிய மீதி தொகை எவ்வளவு? இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான சம் தான், நீங்களே போட்டுருவீங்க. பாஸ் பண்ணி வச்சுட்டு சம் போடுங்க, நான் ஆன்சர் சொல்லிடுறேன். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ரூபாய். ஐந்து லிட்டர் ப்ளஸ் அறுபது மில்லி லிட்டர் ஐயாயிரத்தி அறுபது மில்லி லிட்டர். ஒரு லிட்டருக்கு ஆயிரம் மில்லி லிட்டர். அப்போ அஞ்சு லிட்டருக்கு அஞ்சாயிரம் ப்ளஸ் இந்த அறுபது, அப்போ அஞ்சாயிரத்தி அறுபது மில்லி லிட்டர். ஒரு பெஞ்சில் ஆறு மாணவர்களை உட்கார வைக்கலாம். இரநூத்தி பத்து மாணவர்களை உட்கார வைக்க எத்தனை பெஞ்சுகள் தேவைப்படும்? முப்பத்தஞ்சு. கொடுத்துருக்கக்கூடியதை அப்படியே டிவைட் பண்ணிக்கலாம். இரநூத்தி பத்து மாணவர்களா, ஒரு பெஞ்சில் ஆறு மாணவர்கள். அப்போ நீங்கள் இப்படி டிவைட் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். மூவாறு பதினெட்டு, மீதி மூணு, ஐயாறு முப்பது. இதான் அதற்குரிய விடை. அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகளின் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? First place. அதாவது நீங்கள் ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் பார்த்தீங்கன்னா ஆன்சர் உங்களுக்கு செகண்ட் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிளேஸ் தான். இதே கொஸ்டின் வந்து இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்டிருந்தாங்க. அதற்குரிய விடையும் வந்து ஃபஸ்ட்டுன்னு தான் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டாலும் ஃபஸ்ட்டு பிளேஸில் இப்போ இருக்குது. மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகள் பட்டியலில் இந்தியா தான் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்குது. நம் தேசிய கொடியில் உள்ள சக்கரத்தில் எத்தனை கோடுகள் இருக்கிறது? இருபத்தி நாலு கோடுகள் இருக்கிறது. நமது தேசிய பாடலை எழுதியவர் யார்? பங்கிம் சந்திர சட்டர்ஜி. இவர்தான் தேசிய பாடலை எழுதியவர். தமிழகத்தின் நெற்களஞ்சியம் எது?
தஞ்சாவூர். இந்த கேள்வி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த எஸ்சிடிசி டிரைவர் கம் கண்டக்டர் எக்ஸாமில் எப்படி கேட்டிருப்பாங்கன்னா தமிழகத்தின் நெற்களஞ்சியம் தான் கேட்டிருப்பாங்க. ஆனால் அதற்குரிய விடை எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா காவிரி டெல்டான்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ காவிரி டெல்டானாலும் தஞ்சாவூர்னாலும் ஒன்று தான். இதே கொஸ்டின் ரிப்பீட் ஆகிருக்கு பாருங்க அங்கே. இதை அப்படியே மேட்ச் பண்ணுங்கள். தொலைபேசி, தொலைபேசி வந்து கிரஹாம்பல். ரேடியோ, ரேடியோ கண்டுபிடிச்சவர் மார்க்கோனி. விமானம் கண்டுபிடிச்சவங்க ரைட் சகோதரர்கள். தொலைக்காட்சி பேட். கீழ்கண்ட சூழலில் எந்த கூற்று மிக சரியானது? உன் நண்பர் பிறர் பையிலிருந்து ஏதோ ஒரு பொருளை எடுப்பதை பார்த்து விட்டாய். இது கிரிட்டிக்கல் அனாலிசிஸ் கொஸ்டின் மாதிரி கொடுத்துருக்காங்க, செக் பண்ணுங்க. நண்பர் ஏன் அப்பொருள் எடுத்தார் என்பது பற்றியும் பிற பொருளை எடுப்பது தவறு என்பது குறித்தும் நண்பரிடம் பேசுவேன். ரவி என்ற சிறுவன் தன் வீட்டில் உள்ள மாதுளை மரத்தில் உள்ள பெரும்பாலான பூக்களை பறித்து விட்டான். அதனால் மாதுளை பழங்கள் குறையும். முதல் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் எது? மலேசியா. மணிமேகலை உணர்த்தும் சமயம் பௌத்த மதம். ஏற்றத்தாழ்வற்ற டேஷ் அமைய வேண்டும். சமுதாயம் அமைய வேண்டும். சில சமயம் எப்படி கொடுப்பாங்கன்னா சமூகம்னு கூட கொடுப்பாங்க. மயிலுக்கு போர்வை தந்த மன்னன் யார்? பேகன். முல்லைக்கு தேர் கொடுத்தவர் பாரி. இந்தியா என்ற இதழை தொடங்கியவர் யார்? பாரதியார். பாரதிதாசனுக்கு அவர் பெற்றோர் இட்ட பெயர் என்ன? கனக சுப்புரத்தினம். தமிழ்தாய் வாழ்த்தை எழுதியவர் யார்?
சுந்தரம் பிள்ளை. இப்போல்லாம் வந்து சுந்தரனார்னு வரும், அந்த பிள்ளையை எடுத்துருவாங்க. மனோன்மணியம் சுந்தரனார் அப்படி வரும். இதே கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த எஸ்சிடிசி டிரைவர் கம் கண்டக்டர் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. கட்டவிழ்த்து பிரித்து எழுதுக. கட்டு ப்ளஸ் அவிழ்த்து, செகண்ட் ஆப்ஷன் தான் இதுக்கு சரி. குதிரை வளர்க்கும் இடத்தை டேஷ் என்று அழைப்பார்கள். குதிரை கொட்டில். ஆந்தை. ஆந்தை அலறும். நோயற்ற வாழ்வே. குறைவற்ற செல்வம். இது மேட்ச் பண்ணுங்க. இதுதான் சரியான விடை. வாழை. வாழை வந்து தோட்டம் சொல்லணும். நெல் வந்து அப்படின்னா வயல், நெல் வயல் சொல்லுவோம். சோளம், சோளக்கொல்லை சொல்கிறோம் இல்லையா, அதான் சோளம். கொய்யா தோப்பு. கீழ்கண்ட கூற்றுகள் எது சரியானது? திராட்சை கொத்து கொத்தாய் காய்த்து தொங்கிக் கொண்டிருந்தன. அமுதா பூந்தோட்டம் பூக்களை பறித்தாள். மக்கள் மந்தை மந்தையாக சென்றனர். அனைத்து கூற்றுகளும் தவறானது. திராட்சை கொத்து கொத்தாய் காய்த்து கொண்டிருக்கன அப்படி சொல்லியிருக்காங்க இல்லையா, அப்படி இல்லை, இது வந்து திராட்சை குலை குலையாய் அப்படின்னு வந்திருக்கணும். ஏன்னா பழ வகை வந்து குலைன்னு வரணும். அடுத்து அமுதா பூந்தோட்டம் பூக்களை பறித்தாள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, பறித்தால்னு வராது, பூக்களை கொய்தாள் அப்படி வந்திருக்கணும். அப்புறம் மக்கள் மந்தை மந்தையாக சென்றனர் இப்படி கொடுத்துருக்காங்க இல்லையா, மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக சென்றனர் அப்படின்னு கொடுத்திருந்தா சரியான விடை. இதெல்லாம் வந்து இந்த மரபு பிழைகளற்ற தொடர் அதில் வரக்கூடியது. T N S T C driver cum conductor exam, Madras high court exam prepare பண்ணுறவங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் புக் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது, தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இந்த ரெண்டு எக்ஸாமுமே அவங்கவுங்களுக்கு தேவையான கண்டென்ட் கரெக்டாக இருக்கிற மாதிரி புக்ஸ் கொடுத்துருக்கோம். Full and full standard school book questions தான் இருக்கும். ஒரு கொஸ்டின், அதுக்குரிய நாலு ஆப்ஷன், அதற்குரிய விடை கீழே கொடுத்துருப்போம். ப்ரீவியஸ் இயரில் உங்களுக்கு எப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் இருக்கும். அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸுமே டைப் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வாங்கிக்கோங்க. நெல் ப்ளஸ் கதிர் என்பதை சேர்த்து எழுதுக. நெற்கதிர். முதுமை ப்ளஸ் உரை என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது மூதுரை. இந்தியாவின் தேசிய மரம் எது? ஆலமரம். உலக பொதுமறை எது? உலக பொதுமறை திருக்குறள். தமிழ்நாட்டை ஒட்டியுள்ள மாநிலங்கள் எவை? கேரளா, கர்நாடகா, ஆந்திரா. பாண்டிச்சேரி கூட தமிழ்நாடு பக்கத்துலலாம் இருக்குது, அது வருமா அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்க. பாண்டிச்சேரி வந்து யூனியன் பிரதேசம், அது மாநிலம் கிடையாது. அவங்க கேட்டிருக்கிறது தெளிவாக தமிழ்நாட்டை ஒட்டியுள்ள மாநிலங்கள். அப்போ இதற்கான விடை இதுதான். தெனாலிராமன் எந்த அரசரின் அரசவையில் இருந்தார்? கிருஷ்ணதேவராயர். தமிழ்நாட்டில் தற்போது அகழ்வாராய்ச்சி நடக்கும் இடம் எது? கீழடி. தமிழ்நாட்டின் மலைகளின் இளவரசி எது? ஸோ இந்த கொஸ்டினில் இதற்குரிய ஆப்ஷனே அவங்க கொடுக்கல. ஒன்று மலைகளின் ராணின்னு கேட்டிருக்கணும். மலைகளின் ராணி தான் ஊட்டி, சரிங்களா? இளவரசி யாருன்னா கொடைக்கானல். இங்கே நோட் பண்ணி வேணால் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஆப்ஷன் தவறாக இருக்குது. தமிழ்நாட்டின் மலைகளின் ராணி ஊட்டி, தமிழ்நாட்டில் மலைகளின் இளவரசி கொடைக்கானல். சரி, இந்த ஐம்பது கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, thank you for வாட்சிங்.